கங்கை யாறு தலையில் சுமக்கும் இறையனாறு கொண்ட முகமாறு நின்ற படையாறு. தமிழே நீ முதன் முதலில் பொதிந்த இடம் பொருணையாறு, வளரும் உன்னை வளர்த்ததாறு அது வைகையாறு. அன்று ஔவையாறு நேற்று பாரதியாறு இன்னும் எவ்வளவோ கற்றாறு உன்னை மேலும் பெற்றாறு. அவர்களுக்கு மத்தியில் வந்திருக்கும் இந்த சிற்றாறு வெறும் வற்றாறு என்று எண்ணி விடாமல் உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு தடையில்லாமல் என் நாவில் வந்து பரிமாறு. தமிழே, பின்னாளில் மற்ற ஆறுகளைப் போல இந்த சிற்றாறும் ஒரு நாள் வற்றாத வரலாறு. என் தாய்மொழியான தமிழுக்கு முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் யாழினியின் மகிழ்வான வணக்கங்கள். யாம் அறிந்த மொழிகளிலே என்ற தலைப்பில் எனது உரை. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். காலங்கள் கடந்தோடினாலும் கூட இளமை குன்றாமல் இன்றளவும் உலகிலேயே மூத்த மொழியாக இருப்பது எமது தாய்மொழியான தமிழ் மொழி. அந்நியரினுடைய ஆக்கிரமிப்பும் ஆட்சியாளரினுடைய புறக்கணிப்பும் போன்று பல்வேறு இடையூறுகள் தன்னை சூழ்ந்தாலும் கூட இன்றளவும் தன்னை புதுப்பித்து கொண்டிருப்பது எம் தாய்மொழியினுடைய தனி சிறப்பு. உலகிலேயே மூத்த மொழியாம், அனைவரையும் கவர்ந்த மொழியாம், எளிமையான இளமை தமிழை கொஞ்சும் வேற்று நாட்டினுடைய மக்கள். இதை நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் வேற்று நாட்டினுடைய மக்களினுடைய தாக்கம் நம் தமிழ் மொழியில் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் மொழியில் இருக்கும் இனிமையான சொற்கள் தான். இதுவே தமிழர்களினுடைய ஒரு தனி சிறப்பாக தான் நான் பார்க்கிறேன். ஏனென்று கேட்டால் பல்வேறு இலக்கண இலக்கிய வளங்களை கொண்ட தமிழ் இன்றளவும் காலங்கள் கடந்து சென்றாலும் கூட பல்வேறு சொற்களையும் பல்வேறு மக்களினுடைய நெஞ்சத்திலும் குடிபெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழினுடைய மகத்தான தனித்துவம். இதனால்தான் வளமை, இனிமை, இன்மை, மேன்மை, மென்மை, வளமை, இனிமை என்று பலவாறாக நமது தாய்மொழியான தமிழ் மொழியை நாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழியினுடைய தாக்கமானது திராவிட மொழிகளிலேயே மூத்த மொழியாக நம் தமிழ் மொழியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி எந்த ஒரு மொழிகளுக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் தமிழ் மொழியில் இருக்கிறது என்று சொன்னால் பிற மொழி கலப்பில்லாமல் தமிழ் மொழியில் மட்டுமே நாம் பல்வேறு சொற்களை காணலாம். அதனால்தான் செம்மொழி என்ற ஒரு தனி அந்தஸ்தை நாம் தமிழ் மொழிக்கு தருகிறோம். இன்றளவும் பல்வேறு அந்நிய நாட்டினுடைய கலாச்சாரமும் பண்பாடும் நம் தமிழ்நாட்டை தீண்டினாலும் கூட அதை எதையும் புறக்கணிக்காமல் நாம் ஒவ்வொருவருமே தமிழனாய் இன்றளவும் உலகிலேயே வீறு நடை போட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அன்று பாடிய புலவர்களினுடைய மகத்துவம் தான் இன்று நாம் தமிழர்களாய் ஒவ்வொருவரும் பெருமை கொண்டிருக்கிறோம். இதனால்தான் அன்னை மொழியே, அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, 10 பாட்டை 8 தொகை 18 கீழ்கணக்கு நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கி எழும் நினைவுகளால் தலை பணிந்து வாழ்த்துகின்றோம். செழுமை மிக்க தமிழே, எமக்குயிரே, சொல்லுதற்கரியனின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு தான் விரிந்துரைக்கும். பழம் பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. எம் தனி தமிழே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவதைப் போன்று நாங்களும் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூள உன் பெருமைதனை எங்கும் முழங்குகின்றோம் என்று அழகாக தமிழினுடைய ஆழத்தை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எத்தனையோ புலவர்கள் நம் தமிழ் மொழியினுடைய அழகையும் தாக்கத்தையும் உணர்த்தி சென்றுள்ளார்கள். மேலும் அந்நிய நாட்டவர்கள் தங்கள் பெயரையே தமிழ் மொழியில் மாற்றிக்கொண்டு நான் மறைந்ததற்கு பிறகு இந்த கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று வீரமாமுனிவர் கூறுகிறார். இத்தகைய தமிழ் மொழியினுடைய சிறப்பு தமிழர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவருமே பெருமைக்குரிய ஒன்று. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது வீரத்தமிழச்சி சு.அ. யாழினி. நன்றி, வணக்கம்.